சினிமா ரசிகர்கள் மற்றும் சினிமா கிச்சடியோட ஆர்டன்டான ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். சினிமா கிச்சடியில் 2026ல் ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ போன வருஷமோட இன்னும் நிறைய சப்போர்ட் கிடைச்சுன்னா எங்களுக்கும் எனக்கும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கும் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும், பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் இந்த வருஷமும் இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோட இந்த 2026ஓட கவுண்டை தொடங்குறேன். 2025 எண்டில் நான் பார்த்த ஒரு அட்டகாசமான படம் sirai. அந்த படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to cinema Kichdy. Sirai படத்தை பார்த்து முடிச்ச உடனே என் மைண்டில் வந்த ஒரு படம் மைனா. பிரபு சாலமன் அவர்கள் எடுத்த மைனா படத்தோட பேரல் நான் ட்ரா பண்ண ஆட்டோமேட்டிக்காக என் மைண்டில் வந்துட்டு போச்சு மைனா. மைனா படத்துலையும் இதே மாதிரியான ஒரு போலீஸ்காரர், அந்த போலீஸ்காரரோட அப்ஜெக்டிவ் அந்த கைதியை எஸ்கார்ட் பண்ணி இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற அங்கே இருக்கிற இன்னொரு ஒரு லவ்வர், அந்த லவ்வர் அதுக்கப்புறம் அந்த போலீஸ்ட்டு இருந்து அந்த கைதி தப்பிச்சு போகிறான், அப்புறம் எப்படி மறுபடியும் அந்த போலீஸ் பிடிக்குது அப்படின்ற சில விஷயங்கள்லாம் மைனா படத்தை பார்த்துன அந்த சில சீன்ஸ் எல்லாமே வந்துட்டு போச்சு. ஸோ மைனா படத்துக்கும் sirai படத்துக்கும் உண்டான பேரலல் அதோட முடிஞ்சு போயிருச்சு. sirai சொல்கிற விஷயம், sirai சொல்கிற மெசேஜ் வந்து வேற, மைனா சொல்கிற மெசேஜ் வந்து லவ், sirai சொல்கிற மெசேஜும் லவ் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ், அதுக்கு பின்னாடி இருக்கிற அதிகார துஷ்பிரயோகம், அதுக்கு பின்னாடி இருக்கிற நம்ம சிஸ்டம் ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் ஒரு கேள்வி கேட்டிருக்கிற ஒரு படம் தான் sirai. Vikram பிரபுவோட வாழ்க்கையில நல்லது நடக்காதா அப்படின்னு நான் அப்பப்போ யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து டானாக்காரன் படம் ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆச்சு கோவிட் அப்போ. ஸோ அட்டகாசமான படம். இந்த படம் தேட்டரில் வந்துச்சு நிச்சயமாக ஓடி இருக்கணுமே, ஓடிடுமே அப்படின்னு நினைச்சேன். அதே போல தான் sirai அப்படின்ற படம் இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆயிடுச்சு. Vikram பிரபுவுக்கு டெஃபினட்டாக ஆல்ரெடி இந்த படம் நான் ரெக்கார்ட் பண்ணுறப்போ 10 கோடி கலெக்ஷனை கிராஸ் பண்ணி பெரிய ஹிட்டாக மாறக்கூடிய ஒரு படமாக மாறிக்கிட்டு இருக்குது. sirai படத்தில் vikram prabhu நடிச்சிருக்கிறாங்க, அவ்னீஷ் குமார் மற்றும் அனிஷ்மா இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. நிறைய அதுக்கப்புறம் புதுமுகங்கள் எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. sirai படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து அந்த படத்தில் அவங்க என்ன செய்யணுமோ அதை நமக்கு அந்த எமோஷனை கடத்திருக்காங்க. vikram prabhu எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் அப்படின்ற ஒரு எமோஷன் நமக்கு வரும். அதே போல் அந்த ரெண்டு லீட் கேரக்டர்ஸ், அந்த பையனும் அந்த பொண்ணும் எப்படியாச்சும் லவ்ல சேர்ந்துடணும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். vikram prabhu கூட வர ரெண்டு போலீஸ்காரங்க இருப்பாங்க, அவங்கள பார்த்தாலே அடிச்சு இழுக்கணும் அப்படின்னு தோணும், செவுல்ல சேர்த்து அரையணும்னு தோணும். அதுதான் அந்த கேரக்டர்ஸோட சக்ஸஸ்க்கு காரணம். அவங்க பண்ற அந்த கோமாளித்தனம், அவங்க அந்த பண்ற அவங்க முன்கோபம், அது மூலமா எவ்வளவு பெரிய பிரச்சனைலாம் இழுத்து விட்டு வர்றாங்க அப்படின்றப்ப அவங்க இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தா அடிக்கணும்னு தோணல. அந்த எல்லா எமோஷன்ஸையும் அந்தந்த கேரக்டர்ஸ் ரொம்ப ரைட்டாக பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம மேல கடத்தியிருப்பாங்க.
தான் கையில விலங்கு போட்டு நடு ரோட்ல இழுத்துக்கிட்டு போவோம். இதெல்லாம் கொலை பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
வேலூர்ல இருந்து சிவகங்கை கோர்ட்டுக்கு ஒரு கைதியை கூட்டிகிட்டு போகணும். அந்த கைதி தான் நம்ம லீட் கேரக்டர், அதுதான் வந்து அக்ஷய். ஸோ அவர் போகிறப்போ, அவருக்கு போகிறப்போ எப்படியாச்சும் அவரை பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கணும். போகிறப்போ யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அவங்க கையிலேருந்து தப்பிச்சு போயிடுறாரு. பட் தப்பிச்சு போனாலும் மறுபடியும் பிடிச்சிடுறாங்க. இதுக்கிடையில பிடிச்சிறப்போ அவர் தன்னுடைய ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாரு. தன்னுடைய கையில் சிவகங்கை கோர்ட்டுக்கிட்ட போகிறப்போ கையில் விலங்கு இல்லாமல் கொண்டு போறீங்களா சார், கொஞ்ச நேரத்துக்கு தான் சார் அப்படின்னு vikram prabhu கிட்ட கேட்க, Vikram Prabhu வும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறார். அங்கே அந்த பொண்ணு வருதா, விலங்கு இல்லாமல் இந்த கைதியை கொண்டு போகிறப்போ என்ன நடந்துச்சு, இந்த கைதிக்கு வாழ்க்கையில் அந்த பொண்ணோட சேரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதா இப்படின்ற பல விஷயங்களுக்கான பல கேள்விகளுக்கான பல லேயர்ஸ்க்கு உண்டான பதில் தான் இந்த sirai அப்படின்ற படம். இதுதான் இந்த படத்தோட ஒன் லைன் அப்படின்னு நான் சொல்லிடலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது, வலி இருக்குது. இந்த சமூகத்தை பற்றின பார்வை இந்த இயக்குனருக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்குது, இங்கே இருக்கிற நம்மளுடைய ஜுடிஷியல் ஸ்ட்ரக்சர், சட்டத்தோட ஸ்ட்ரக்சர் எப்படி நம்மெல்லாம் யோசிப்போம்ல, என்னன்னா இந்த கேஸ் எல்லாம் வந்து ட்ரையலுங்கிறாங்க, வாய்தான்றாங்க, இப்படி இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன, இந்த போலீஸ் அப்படின்ற அந்த சிஸ்டம் எப்படி இருக்குது, இந்த ஒட்டுமொத்த கவர்மெண்ட் எப்படி நடக்குது, இங்கே சொசைட்டியில் ஒரு வேற ஒரு காஸ்ட்டு வேற ஒரு மதத்து மேலே இருக்கிற பார்வை எப்படி இருக்குது அப்படின்ற பல விஷயங்களை போகிற போக்கில் அட்டகாசமான பல கேள்விகளோட வச்சிருக்கிறாரு டைரக்டர் சுரேஷ் ராஜகுமாரி. அவருடைய முதல் படத்திலேயே இவ்வளவு ஸ்ட்ராங்காக இவ்வளவு சாலிடான ஒரு சப்ஜெக்டோட எடுத்துகிட்டு வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவு, தமிழ் சினிமாவோட அவர் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிருக்கிற ஒரு படம் தான் நிச்சயமாக sirai. நானும் சிவகங்கைக்காரன் அப்படின்றனால அந்த சிவகங்கையில் இருக்கிற அந்த மக்கள், அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வாழ்வியல், இவங்க செத்த வீட்லேயே எப்படி டெக்கு போட்டு படம் பார்க்குறாங்க, இது எல்லாமே நடந்திருக்குன்றப்போ ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வேற மதத்துக்காரன் தன் வீட்டு பொண்ணு வந்து லவ் பண்ணானா என்ன நடக்கும் அப்படின்ற விஷயம், அதற்கு பிறகு வந்த அந்த ஹியூமன் அவுட்பர்ஸ்ட்டு, இந்த ஹியூமன் அவுட்பர்ஸ்ட்னால என்னென்னலாம் நடக்குது, கொஞ்சம் நம்ம சுதாரிச்சிருந்தா, கொஞ்சம் கோவப்படாமல் இருந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு போல, அது ஹியூமன் அப்படி செய்யவே மாட்டான். நான் மனுஷன்றவன் கோபம் அவனுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய எமோஷன். அந்த எமோஷன் தன்னோட நல்லதையோ தன்னோட சின்சியாரிட்டியோ தன்னோட அத்தன்டிசிட்டியோ தன்னோட அடையாளத்தையோ கேள்வி கேட்டானா அவனால் தாங்கவே முடியாது மனுஷனால். அந்த அடையாளத்தை கேள்வி கேட்குறப்போ யாராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பயங்கரமாக பர்ஸ்ட் ஆவாங்க அப்படின்றதுக்கு உண்டான சில பக்காவான பிரில்லியண்டான சீன்ஸ் எல்லாம் ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் வரும். vikram prabhu வந்து இந்த படத்தில் நடிச்சதோட நிறைய ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாரு. ஒரு சில சீன்ஸோட ரியாக்ஷன்ஸ் அவர் பார்க்குறது, அவனோட அந்த துணை போலீஸ் ரெண்டு பேர் வருவாங்க, அவங்க வந்து பண்ணுற அட்டூழியனில் அவரை வந்து அவங்க ரெண்டு பேரையும் திட்டவும் முடியாது, அடிக்கவும் முடியாது, இருந்தாலும் ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்ற அவர் கொடுக்குற அந்த ரியாக்ஷன்ஸு ஓவர் டூவும் பண்ணிருக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப அண்டர் பிளேவும் பண்ணாமல் கரெக்டான மீட்டரில் vikram prabhu பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். இந்த அக்ஷயோட ஃப்ளாஷ்பேக்கை கேட்ட பிறகு அவர் ஒய்ஃபுக்கு கால் பண்ணி தான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், அவங்க ஒய்ஃபும் இவரும் என்ன மாதிரியான ஒரு லவ் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்கன்றது ரொம்ப ரொம்ப சட்டிலாக சொல்லியிருப்பாங்க. அது பியூட்டிஃபுல். அதுபோல் அந்த கிளைமேக்ஸில் நோக்கி சில விஷயங்கள்லாம் அவர் சொல்லுவார். பிரில்லியன். அதுவும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இந்த படம் வந்து உங்களை அவ்வளோ பதபதைக்க வைக்கும். ஐயோ என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, இப்படி நடந்துடக்கூடாது, இப்படி நடந்துடக்கூடாது, இப்படி நடந்துடக்கூடாதுன்னு மனசு கிடந்து அல்லாடும். அப்படி நடந்துருச்சுன்னா என்ன ஆகுன்ற மாதிரி நம்ம மைண்டை வந்து லாஸ்ட் ஒரு 30-40 மினிட்ஸ் நம்மளை என்னோ அப்படியே மனசை போட்டு பிசைய வச்சிருவார் டேரக்டர் சுரேஷ் ராஜகுமாரி. படத்தோட பிக்கஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்டின் பிரபாகரனோட மியூசிக். சில இடத்துலலாம் Justin Prabhakaran most underrated music director நினைக்கிறேன் தமிழ் சினிமாவில். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஸ்கோர், பேக்ரவுண்ட் ஸ்கோர். எங்கே எமோஷன், எங்கே ஒரு டென்ஷன் கொடுக்கணும், எங்கே சஸ்பென்ஸ் கொடுக்கணும், எங்கே த்ரில்லு, எங்கே சேட்னஸை கடத்தணும், எல்லா இடத்துலையும் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. அதே போல் லீட் பேர்ஸ் அக்ஷய் அண்ட் அனிஷ்மா ரெண்டு பேரும். அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு சிரிப்பு இருக்கும். அது அந்த பாய் ஃப்ரெண்டை பார்த்த பிறகு, தன்னோட காதலனை பார்த்த பிறகு அது சிரிக்கும் பாருங்க, அப்படியாப்பட்ட சிரிப்பு. பஸ்ஸுக்குள்ளேருந்து அவனை பார்த்துட்டு ஐயோ அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கண்ணு முன்னாடி நான் பேசுகிறப்பயே அவ்வளோ சீன்ஸும் வந்து நிற்கிது. நான் அவ்வளோ இந்த படம் வந்து பிடிச்சி பிடிச்சி இந்த படத்தை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு எமோஷன்ஸ் ட்ராவல் ஆச்சு நம்ம மேலே. ஸோ இந்த படத்தை இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு போய் பாருங்கள். 2025ஓட எண்டில் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய குறிஞ்சி பூ தான். இன்ஃபேக்ட் 2025ஓட தமிழ் சினிமாவோட லிஸ்ட்டில் வந்த டெஃபினட்டாக டாப் 3 படங்கள்னு எடுத்துக்கிட்டால் இந்த படம் ஒரு டாப் 3ல வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் sirai படம் ஆல்ரெடி பார்த்துட்டீங்கன்னா உங்களோட ஒன் வேர்ட் ரிவ்யூவை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூ, சூப்பரான ஒரு வரி ரிவ்யூலாம் எழுதியிருந்தாலும் நான் வந்து பின் பண்ணி பியூட்டிஃபுல்லாக சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு பின் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ சினிமா கிச்சடிக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் சினிமா கிச்சடியில் நானும் ஆர்ஜே நவீனும் சேர்ந்து பண்ணுற podcast weekly once or twice வந்துட்டு இருக்குது. ஸோ மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஏதோ என் ஸ்க்ரீன்லையும் அந்த லிங்க்ஸ் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. சினிமா பற்றின பெரிய பாட்காஸ்ட் எல்லாமே அதில் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.